பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
இன்றைய தினம் கொங்கு மண்டலத்தை சிங்கமாக வாழ்ந்து மறைந்த முப்பெரு வீரர்கள் என்று சொல்லக்கூடிய அளவில் மறைந்த தீரன் சின்னமலை, கருப்ப சேர்வை மற்றும் குணாளன் இவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வாகும். 1805ஆம் ஆண்டு இதே போன்று ஆடிப்பெருக்கன்று வெள்ளையர்களால் தூக்கிலிடப்பட்டார்கள். இவர்கள் வெள்ளையர்களுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக அவர்கள் திகழ்ந்தார்கள். ஏன் வெள்ளையருக்கு மட்டுமல்ல, அதற்கு முன் மைசூர் மகாராஜாவும் அவர்கள் இங்கு கொங்கு மண்டலத்திலிருந்து வரி வசூல் செய்யும் பொழுது அதை இவர்கள் தடுத்து நிறுத்தி பறித்தார்கள். அப்பொழுதுதான் இவர்களை ஒழிக்க வேண்டும் என்று மைசூர் மகாராஜாவும் அவர்களுடைய, அதாவது ஆங்கிலேயர்களும் திட்டமிட்ட பொழுது இவர்கள் திப்பு சுல்தானோடு இணைந்து பல போர்களை சந்தித்து ஏன் மைசூர் மகாராஜாவையும் தோற்கடித்தார், ஆங்கிலேயரும் தோற்கடித்தார்கள் என்பது வீர வரலாறு. ஆனால் இவர்களுடைய எண்ணமெல்லாம் என்னவென்றால், நம் நாட்டிற்கு எவ்வாறு அந்நியர்கள் வந்து ஆள்வது, அந்நியர்களுக்கு நாம் ஏன் கப்பம் கட்ட வேண்டும், அவர்களுக்கு ஏன் வரி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இவர்களுக்கென்று ஒரு படையை நிர்மாணித்த இவர்களுக்கென்று நாட்டை உருவாக்கினார்கள் என்பது நாம் அறிந்த வரலாறு. இன்று தமிழகத்தை பொறுத்தளவிலே அவர்கள் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்தவர்கள் என்று சொன்னால், அன்று நம்முடைய அனந்த பத்மநாபனார் அவர்கள் அன்று திருவாங்கூர் சமஸ்தானத்திலே அவர்கள் படைத்தளபதியாக இருந்தார். மார்த்தாண்டவர்மா மன்னருடைய படையிலே இருந்தது மட்டுமல்ல, மிகப்பெரிய வீராதி வீரர் அவர். அதாவது கிட்டத்தட்ட 108 மர்ம கலைகளை அவர் அறிந்தவர், தெரிந்தவர் என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று. அதே போன்று இன்று நம்முடைய எல்லோரால் அறிந்திருக்கின்ற நம்முடைய வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள். அதற்கு அடுத்தபடியாக சொல்ல வேண்டும் என்றால் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த அழகுமுத்துக்கோன் அவர்கள். இவர்களெல்லாம் அந்த காலகட்டத்தில் 18ஆம் நூற்றாண்டிலே அவர்கள் வெள்ளையர்களை எதிர்த்தார்கள், வெள்ளையர்களுக்காக எதிர்த்து போராடினார்கள். இறுதியாக முடிவு என்பது நான் சொன்ன அனைவருக்குமே தூக்கு தண்டனை தான் வழங்கப்பட்டது என்பதை நாம் அறிவோம். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டும் என்றால், தீரன் சின்னமலையோடு இணைந்து பணியாற்றியவர்கள் அவர்களுடைய வலது கண்ணாக இடது கண்ணாக இருந்தவர்கள் கருப்ப சேர்வை அவர்களும் குணால் நாடார் அவர்கள். ஆனால் அரசாங்கமும் சரித்திரமும், அதாவது தீரன் சின்னமலையை மட்டும் கையெழுத்து கொண்டு இவர்களை சுத்தமாக மறந்து விட்டார்கள், இல்லைன்னா மறைக்கப்பட்டு விட்டார்கள் என்பதுதான் உண்மையான நிலை. ஆனால் இருந்தாலும் அந்த கொங்குலே வாழக்கூடிய நாடார் பெருமக்கள் எல்லாரும் கடந்த ஒரு 5 ஆண்டுகளாக அவர்களுடைய நினைவேந்தலை அவர்கள் அங்கே நடத்தி வருகிறார்கள். அது மட்டுமல்லாது அவர்கள் வாழ்ந்த இடங்களுக்கெல்லாம் அங்குள்ள மக்களெல்லாம் சென்று அன்று அவருக்கு அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். எங்களுடைய கோரிக்கையெல்லாம் என்னவென்றால், மூவரும் தூக்கிடப்பட்டார்கள், மூவரும் ஒன்றாக இருந்தார்கள். ஆனால் அரசாங்கம் ஏன் ஒருவருக்கு மட்டுமே சிலை வைத்திருக்கு, ஒருவருக்கு மட்டுமே முதல்வர், அமைச்சர் பெருமக்கள் அத்தனை பேரும் அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறார்கள்? இதை போன்று இவர்களுக்கும் செய்ய வேண்டும். இவர்களுக்கும் அவர்கள் வாழ்ந்து மறைந்த இடங்களிலே நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்த வேண்டும். அவர்களுக்கான சிலை அமைக்க வேண்டும். அவர்களுடைய வரலாறுகளும் பாடப்புத்தகத்தில் இடம்பெற வேண்டும். ஏன்னா அனந்த பத்மநாபன் என்பவர் சாதாரணமான ஆள் அல்ல. அவர் அந்த டச்சு படை படையெடுத்து வந்த பொழுது மன்னரே பயந்தாராம் மார்த்தாண்டவர்மா. எப்படி டச்சு படை வருகிறது, அவர்கள் பீரங்கி வைத்தீர்களோ, துப்பாக்கி வைத்திருப்பார்களே, நம்மை பொறுத்தவரை வெறும் காலாட்படையும் குதிரைப்படை வைத்து எவ்வாறு அவர்களை ஜெயிக்கப் போய் என்று பயந்த பொழுதுதான் நம்முடைய அனந்த பத்மநாபன் அவர்கள் தன்னுடைய மூளை சாதுரித்தால் அவர்கள் கடற்கரை முழுவதுமாக பனம் தூரை அவர்கள் நட்டு வைத்து அங்கிருந்து கப்பலை பார்த்த டச்சுக்காரர்களுக்கு, குறிப்பாக டினாய் என்கின்ற அவனுடைய அந்த டச்சு படையினுடைய தளபதி அதை கண்டு மிரண்டான். மிரண்டான் என்பது இவ்வளவு பெரிய பீரங்கி இருக்கிறது, இதை ஏற்று நாம் எவ்வாறு ஜெயிப்பது என்று சரணடைந்தான், கைது செய்யப்பட்டான் என்பது வரலாறு. இருந்தாலும் இன்று பார்த்தீர்கள் அவருக்கென்று அன்று வெற்றி பெற்றமைக்காக இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவருக்காக குளச்சலிலே நினைவு தூண் இருந்தது. அதே போல் அவர் வாழ்ந்த இடத்திலே அவருடைய சொந்த பந்தங்கள் இன்று வரை அவர் பயன்படுத்திய ஆயுதங்களை பத்திரப்படுத்தி வைத்திருக்காங்க. அவர்கள் நினைவு நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் செல்கிறார்கள். அதனாலும் அரசாங்கம் அதை கண்டுகொள்ளவில்லை. தமிழ்நாடு நாடார் பேரவை தான் கிட்டத்தட்ட 10-15 ஆண்டுகளாக அங்கே சென்று அவருடைய புகழ் பாடுவது மட்டுமல்ல, அவரை பற்றின விவரங்களை வெளி சொன்னோம். இருந்தாலும் பல ஆண்டுகளாக கோரிக்கை வைக்கிற அனந்தபத்மநாப நாடாருக்கு அரசாங்கம் இதை கையில் எடுக்க வேண்டும், அவர் நினைவிடத்திலே நினைவுமன்றம் கட்ட வேண்டும், அவர் குளச்சலில் வெற்றி பெற்றதுக்கான நினைவுத்தூணை புதுப்பிக்க வேண்டும் எல்லாம் சொல்ல அரசாங்கத்தை பார்க்க இதுவரை எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லை என்பதுதான் நாம் அறிந்தவர்கள். அதே போல் எடுத்துக்கொண்டு இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டம் ஒரு தமிழ்நாடு இருக்கிறது என்றால் மார்ஷல் நேசமணியோடு இணைந்து பாடுபட்டவர்கள் தாணுலிங்க நாடார் அவர்கள், குஞ்ச நாடார் அவர்கள், இவர்களெல்லாம் பாடுபட்டார். அவர்களை பார்த்தால் இன்று கிட்டத்தட்ட மக்களிலிருந்து அவர்கள் மறைக்கப்பட்டு விட்டார்கள், மக்களை மறக்கடிக்க வைக்க விட்டார்கள். இவர்களையெல்லாம் காலங்கள் மாறினாலும் வருங்கால சந்ததியினை பொறுத்த இப்படி இவர்கள் வாழ்ந்தார்கள், இப்படியெல்லாம் நம்முடைய மண்ணிற்காக, நம்முடைய மொழிக்காக, நம்முடைய குலத்துக்காக பாடுபட்டார்கள் என்று தெரிய வேண்டும் என்றால் அரசாங்கம் கையில் எடுக்க வேண்டும், பாடத்துக்கு அவருடைய பெயரை கொண்டு வர வேண்டும். இதை செய்தால் தான் லாபம். ஆனால் இன்று தீரன் சின்னமலையை பொறுத்தளவு அரசாங்கம் எடுப்பது உண்மையை பாராட்டத்தக்க இருந்தால் மற்ற இருவருக்கும் எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நியாயமான கோரிக்கை. இதை கண்டிப்பாக நிச்சயம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு கண்டிப்பாக இதற்காக முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்யவில்லை என்றால் மக்களை பொறுத்தளவில் இன்று ஆட்சியாளர்கள் மறந்து விடுவார்கள் என்பதை தெள்ள தெளிவாக சொல்ல கடமைப்பட்டுள்ளேன்.